வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். மூக்கு மேல விரல வச்சிருக்கு சீனா. இது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய ஒரு முக்கியமான திட்டத்தை கண்டு இப்போ உலக நாடுகளே அலற ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்த உலகத்தையும் காப்பாற்ற போறது இந்தியாவுடைய இந்த திட்டம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறதையும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா இன்னும் பதவியில கூட உட்கார ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஒரு முக்கியமான சம்பவம் ஒண்ணு செஞ்சிருக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள். இதனால அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இஸ்ரோ அப்படின்னு சொல்லப்படும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமானது மனித குலம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால்கள்ல ஒன்றை கையாளும் புதிய மிஷன்ல வந்து காலடி எடுத்து வச்சிருக்கு. அதுதான் திருஷ்ணா மிஷன். மேலும் எழுநூத்தி எழுபது கிலோ எடையுள்ள செயற்கைக்கோளை உள்ளடக்கிய இந்த திருஷ்ணா மிஷனுடைய நோக்கம் என்ன, இது எப்போது விண்ணில் செலுத்தப்படும், விண்ணில் செலுத்துனதுக்கு அப்புறம் என்னென்ன வேலைகளை செய்யும், இது எப்படி உலகை காப்பாற்றும் அப்படிங்கிற விவரங்களை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். மனிதகுலம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய மற்றும் இதற்கு முன் நாம் கண்டிராத காலநிலை சவால்களை சமாளிக்க உதவும் உயர்தர தரவுகளை சேகரிக்கும் நோக்கத்தின் கீழே தயாராகும் ஸ்பேஸ் மிஷன் தான் திருஷ்ணா. இது காலநிலை மாற்றத்தை கண்காணிக்கவும் தணிக்கவும் உலகளாவிய முயற்சிகளுக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும். பிரெஞ்சு விண்வெளி ஏஜென்சியான சிஎன்இஎஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த ஏஜென்சி கூட இணைஞ்சு இஸ்ரோ வந்து செய்யும் ஒரு கூட்டு ஸ்பேஸ் மிஷன் ஆகும் இது. திருஷ்ணா அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் என்னன்னா thermal infrared imaging satellite for high resolution natural resource assessment அப்படிங்கிறது தான். இந்த திருஷ்ணா அப்படின்னு சொல்றது போலவே இது உயர் தெளிவுத்திறன் கொண்ட இயற்கை வள மதிப்பீட்டிற்கான வெப்ப அகசிவப்பு இமேஜிங் செயற்கைக்கோள் ஆகும். எழுநூத்தி எழுபது கிலோ எடையுள்ள இந்த செயற்கைக்கோள் எழுநூத்தி அறுபத்தோரு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் சூரியன் ஒத்திசைவான சுற்றுப்பாதையில இரண்டு அதிநவீன இமேஜிங் பேலோடுகளை சுமந்து செல்லும். ஒன்னு சிஎன்இஎஸ் ஆல் உருவாக்கப்பட்ட வெப்ப அகசிவப்பு கருவி. இது நான்கு வெப்ப பட்டைகள் முழுவதும் மேற்பரப்பு வெப்பநிலை மற்றும் உமிழ்வுகளை வந்து வரைபடமாக்கும். இன்னொன்னு வந்து இஸ்ரோவுடைய விசிபிள் ஷார்ட் வேவ் இன்ஃப்ராரெட் அப்படிங்கிற சென்சார் ஆகும். இது வந்து தாவரங்களை கண்காணிப்பதற்காக ஏழு ஸ்பெக்ட்ரல் பேண்டுகளில் இருக்கும் அவதானிப்புகளை செய்யும். இந்த இரண்டுமே பூமியுடைய மேற்பரப்பு வெப்பநிலை, தாவர ஆரோக்கியம் மற்றும் நீர் சுழற்சி இயக்கவியல் ஆகியவற்றுடைய ஹை ஸ்பாட்டியல் மற்றும் டெம்போரல் ரெசல்யூஷன், அதாவது high spatial and temporal resolution கண்காணிப்புகளை நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற மற்ற செயற்கைக்கோளுக்கும் திருஷ்ணாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது திருஷ்ணாவை வேறுபடுத்துவது அதன் தனித்தன்மையான ஹை ஸ்பாட்டியல் ரெசல்யூஷன் அப்படிங்கிற ரெசல்யூஷன் தான். அதாவது நிலம் கடற்கரைக்கு வந்து ஐம்பத்தி ஏழு மீட்டரும் கடல் துருவ பகுதிக்கு ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிற ரெசல்யூஷன் தான். கூடவே திருஷ்ணாவில் இன்னொரு சிறப்பம்சமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா ரெண்டு மூணு நாட்கள் அப்படிங்கிற அளவுல அடிக்கடி மீண்டும் பார்வையிடும் நேரமாகும். இஸ்ரோ சிஎன்இஎஸ் கூட்டணியில் உருவாகும் திருஷ்ணா சேட்டலைட் ஆனது காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களை ஆய்வு செய்வதற்கும் நீர் போன்ற விலை மதிப்பற்ற இயற்கை வளங்களுடைய நிலையான மேலாண்மைக்கு ஆதரவளிப்பதற்கும் விண்வெளி அடிப்படையிலான வெப்ப அகசிவப்பு இமேஜிங்கை பயன்படுத்துவதில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். ஏன் அப்படின்னா திருஷ்ணா சேட்டலைட் ஆனது மேற்பரப்பு வெப்பநிலை, மண்ணுடைய ஈரப்பதம், ஆவியாதல் விகிதங்கள் மற்றும் தாவர சுகாதார குறிகாட்டிகள் போன்ற முக்கிய காலநிலை மாறுபாடுகளை முன்னோடி இல்லாத வகையில கண்காணிக்க உதவும். விவசாயத்துல இது நீர்ப்பாசனத்தை மேம்படுத்தவும், பயிர் உற்பத்தியை மேம்படுத்தவும், நிலையான நீர் மேலாண்மை நடைமுறைகளை செயல்படுத்தவும் உதவும். அதே நேரத்துல நீர்வள மேலாளர்கள் ஆறுகள், ஏரிகள் மற்றும் கடலோர பகுதிகளில் மாசுபடுவதை கண்காணிக்கவும் முடியும். காட்டுத்தீ மற்றும் எரிமலை செயல்பாடுகளை கண்டறிவதன் மூலம் பேரிடர் மேலாண்மை போன்ற துறைகளுக்கும் இந்த மிஷன் துணை புரியும். ஆவியாதல், பனி, பனிப்பாறை இயக்கவியல் மற்றும் நிரந்தர பனிப்பொழிவு மாற்றங்கள் போன்ற முக்கிய காலநிலை மாற்றங்கள் குறித்த திருஷ்ணாவுடைய அளவீடுகளானது காலநிலை மாதிரிகளை மேம்படுத்த உதவும். இந்த திருஷ்ணா சேட்டலைட் வந்து எப்போது விண்ணில பாயும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. திருஷ்ணா மிஷன் குறித்த விவரங்களை இஸ்ரோ வெளியிட்டாலும் கூட இந்த மிஷனுடைய லான்ச் டைம்லைன் குறித்து எந்த தகவலையும் வெளிப்படுத்தவில்லை. இருந்தாலும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வாக்குல விண்ணில செலுத்தப்பட அதிக வாய்ப்பு இருக்கு. இது குறித்து மேலதிக தகவல் வெளியாச்சுன்னா அதை உடனுக்குடன் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்றோம். இதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் தொடர்ந்து மூணாவது முறையாக வெற்றி பெற்றுள்ள பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு உலக தலைவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி மூணாவது முறையாக வெற்றி பெற்றிருக்காங்க. இருந்தாலும் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல. தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளுடன் இணைஞ்சு கூட்டணி ஆட்சி அமைக்க பாஜக திட்டமிட்டிருக்காங்க. அதனால திரு Narendra Modi அவர்கள் மூணாவது முறையாக பதவியேற்க இருக்காங்க. இந்த நிலையில தான் இத்தாலியுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி எக்ஸ் சமூக வலைதளத்தில் என்ன போட்டிருக்கிறாருன்னா, தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள Narendra Modi அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இத்தாலியும் India வையும் இணைக்கும் நட்புறவை வலுப்படுத்தவும், நம்மை பிணைக்கும் பல்வேறு பிரச்சனைகள்ல ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும், இரண்டு நாட்டு மக்களுடைய நலனுக்காகவும் நாம் தொடர்ந்து இணைந்து பணியாற்றுவோம் அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. அதே போல இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பிரதமர் Narendra Modi தலைமையின் கீழ் நாடு முன்னேறிட்டு வருது அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில நிலவுவதை வெளிப்படுத்துவதாகவே இந்த வெற்றி அமைஞ்சிருக்கு. மிக நெருங்கிய பக்கத்து நாடு அப்படிங்கிற வகையில India வுடனான கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்த இலங்கை வந்து ஆர்வமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சும் முக்கியமான கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது India வில் நடந்த பொது தேர்தலில் தொடர்ந்து மூணாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கும் பிரதமர் நரேந்திர Modi க்கும் வாழ்த்துக்கள். நம் இரண்டு நாட்டு மக்களுடைய நலனுக்காகவும் India கூட இணைஞ்சு பணியாற்ற ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் China வுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங் அவர்கள் வழக்கமான செய்தியாளர் சந்திப்பில் சொல்லும்போது, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கும் பிரதமர் Modi க்கு வாழ்த்துக்கள். இரண்டு நாடுகள் மற்றும் மக்களுடைய நலனுக்காகவும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேம்படுத்தவும் India கூட இணைஞ்சு பணியாற்ற தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதே போல நேபாளத்துடைய பிரதமர் பிரசண்டா, மொரிசியஸ் பிரதமர் பிரவீன் ஜுக்நாத் உள்ளிட்ட உலக தலைவர்கள் பிரதமர் Modi அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஹைலைட்டே கிடையாது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இன்னொரு நாடு India வுக்கு வாழ்த்து தெரிவித்த உடனேயே சீனா பொங்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு India வெளுத்து வாங்கியிருக்காங்க. அதாவது Modi அவர்கள் கடுமையான ஒரு ரிப்ளை ஒன்றையும் கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி மூன்றாவது முறையாக வென்றிருக்காங்க இல்லையா? இதுக்கு பல நாட்டு தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதுல தான் சீனா கிட்ட இருந்து தனித்து இயங்க முயலும் தைவானுடைய அதிபர் லாய் சிங் தேவும் India வுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு.
அவர் வந்து எக்ஸ் பக்கத்தில் என்ன போட்டிருக்கிறார்னா, வேகமாக வளர்ந்து வரும் தைவான் India கூட்டாண்மையை மேம்படுத்தவும், வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் பிற துறைகளில் எங்கள் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும், இந்தோ பசிபிக் அமைதி மற்றும் செழிப்புக்கு பங்களிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்திய பிரதமர் Modi அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு பதிலளித்த பிரதமர் Modi அவர்கள், அருமையான செய்திக்கு நன்றி. பரஸ்பர நன்மை பயக்கும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப கூட்டாண்மையை நோக்கி நாம் பணியாற்றும் போது நெருக்கமான உறவுகளை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கிடையில தான் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இன்னும் பிரதமர் Modi அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்காத நிலையில India வில் இருக்கும் சீன தூதரக அலுவலக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் அவர்கள் பிரதமர் Modi அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அதுல மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற பிரதமர் Modi அவர்களுக்கும் பாஜக மற்றும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாழ்த்துக்கள். சீனா கூட ராஜதந்திர உறவுகளை கொண்ட நாடுகள் தைவானுடனான உத்தியோகபூர்வ தொடர்பு கொண்டிருப்பதை சீனா எப்போதும் உறுதியாக எதிர்க்கிறாங்க. உலகில் ஒரே ஒரு சீனா மட்டும்தான் இருக்கு. ஒரே சீனா கொள்கையில் India வந்து தீவிர அரசியல் ஈடுபாடுகளை கொண்டிருக்கு. தைவான் அதிகாரிகளுடைய அரசியல் திட்டங்களுக்கு எதிராக விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒரே சீனா கொள்கையை மீறும் செயல்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். சீன குடியரசு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமாக அறியப்படும் தைவான் கம்யூனிஸ்ட் சீனாவால் அங்கீகரிக்கப்பட்ட நாடு அல்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கடந்த மாதம் தைவான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட லாய் சிங் தே அவர்கள் புதன்கிழமை அப்போ தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து இதை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தோ பசிபிக் அமைதி மற்றும் செழுமைக்கு பங்களிக்க வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் பிற துறைகளை எங்களுடைய ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் நாங்கள் வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம், காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்ட உடனேயே நம்முடைய பிரதமர் Modi அவர்களும் கண்டிப்பாக நாங்கள் அவளோட இருக்கிறோம், உங்களுடைய உதவியும் எங்களுடைய உதவியும் உங்களுக்கு தேவை, அதனால எப்போதும் India வந்து உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும் அப்படிங்கிற ரீதியில பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே Modi அவர்கள் போட்ட ட்வீட்னால சீனா வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. மேலும் சீனா என்ன சொல்லியிருக்குன்னா, India வந்து சீனா கூட ராஜதந்திர உறவுகளை கொண்டிருக்கு. தைவான் அதிகாரிகள் மற்றும் சீனா கூட ராஜதந்திர உறவுகளை கொண்ட நாடுகளுக்கு இடையிலான அனைத்து வகையான அதிகாரப்பூர்வ தொடர்புகளையும் சீனா வந்து எதிர்க்கிறது. இந்த நிலைப்பாடு மிக தெளிவானது. India வுக்கு இது நன்றாக தெரியும் அப்படின்னு மாவோ நிங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. India வுக்கும் தைவானுக்கும் முறையான ராஜதந்திர உறவுகள் இல்லை. ஆனா டெல்லி வந்து ஒரே சீனா கொள்கையை கடைபிடிக்குது. இரண்டு தரப்பினரும் வர்த்தகம், கலாச்சாரம் மற்றும் கல்வியியல் உறவுகளை மையமாக வச்சிருக்காங்க. இப்போது மூன்றாவது தசாப்தத்தில் இருக்கும் உறவுகளின் விவரம் சீனாவுடைய உணர்திறன்களை கருத்துல கொண்டு வேண்டுமென்றே குறைவாக வைக்கப்பட்டிருக்கு. அதனால தைவானுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்றதும் தைவானை ஆதரிக்கிறதும் நாங்க ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு பொங்க ஆரம்பிச்சிருக்கு சீனா. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு என்டிஏ கூட்டம் நடந்துச்சு. இதுல நடந்த டாப் டென் அப்டேட்டை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, என்டிஏ கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் அனைவரும் கூடி Modi யை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் உள்ளிட்ட மூத்த கூட்டணி உறுப்பினர்கள் காபந்து பிரதமராக இருக்கும் Modi யுடன் சென்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்திப்பாங்க. அவரிடம் ஆதரவளிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒட்டுமொத்த பட்டியலை முறைப்படி வழங்குவாங்க. ரெண்டு, ஐக்கிய ஜனதா தளம் தலைவரும் பீகார் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஸ்ரவன்குமார் இது குறித்து முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது, அமைச்சரவை பதவி விவகாரத்தை பிரதமர் Narendra Modi யும் எங்கள் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமாரும் முடிவு செய்வாங்க.
ஆனா அது மரியாதை அளிக்கும் விதத்துல இருக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. மூணாவது, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் நேற்று முழுவதும் கூட்டணி கட்சிகளுக்கு இலாக்கா ஒதுக்குவது தொடர்பான விவாதத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. அவங்க கிட்ட ஐக்கிய ஜனதா தளம் மூத்த தலைவரான ஸ்ரவன்குமார் மத்திய அமைச்சர்கள் குழுவில் தங்கள் கட்சிக்கு மதிப்பு தரும் வகையில பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைத்ததாகவும் சொல்லப்படுது. நாலாவதாக ஐக்கிய ஜனதா தளம் தலைவரான நிதிஷ்குமாரின் தனது கட்சிக்கு மூன்று அமைச்சர் பதவிகளை கோரியுள்ளதாக டெல்லி வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்டது. அடுத்ததாக மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தனது மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டேவுக்கு பதிலாக கட்சியில் இருக்க மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு பரிசீலனை செய்யும்படியும் Modi யிடம் கூறியுள்ளதாக சிவசேனா கட்சி வட்டாரம் வந்து சொல்லியிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் கட்சிகள் அனைத்தும் இன்று புதிய பிரதமராக Modi பதவியேற்க தங்களுடைய ஆதரவு கடிதங்களை குடியரசுத் தலைவரிடம் வழங்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது. கடந்த சில ஆண்டுகளாக அரசியல் பலம் இழந்து இருந்தது ஐக்கிய ஜனதா தளம். அதாவது பாஜக மற்றும் ஆர்ஜேடியை விட அந்த கட்சி பின்தங்கி இருந்துச்சு. இந்த மக்களவை தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நிதிஷ் கட்சி வந்து பலமான கட்சியாக இந்திய அளவில் ஆதிக்கம் செலுத்தும் அளவுக்கு மாறி இருக்கு. அதாவது பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தெலுங்கு தேசம் கட்சிக்கு அப்புறம் பன்னெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கும் ஜேடியு பாஜக கூட்டாளிகள்ல இரண்டாவது பெரிய கூட்டாளியாக மாறியிருக்கு. பாஜகவுடைய ஆட்சியை அடுத்த அஞ்சு ஆண்டுகள் வரை நீடிக்க வைக்கக்கூடிய மந்திரக்கோள் இந்த இரண்டு கட்சிகளுடைய தலைவர்கள் கையில தான் சிக்கி கொண்டிருக்கு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.